மக்களுக்கு குழப்பம் ஒன்று. இந்த ரெண்டாவது வாக்கை போட்டு சொல்லி சொன்னா பிறகு அவர்களுக்கு புள்ளடியை போட்டு ரெண்டு மூன்று போடுறதா அப்படி எல்லாம்
வெல்ல வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் அவருக்கு வாக்களித்திருக்கின்றேன்.
மக்கள் ஆர்வமாக வாக்களிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
நினைக்கிறேன் அண்மை காலங்களிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே மிக கடும் போட்டியான இருக்கின்றது.
தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது.
இன்றைக்கு எங்களுடைய கடமையை சென்று அடுத்த அஞ்சு வருஷத்தை எங்களுடைய இருப்பை உறுதி செய்யறதுக்காக நாங்கள் வாக்களிச்சோம்.
இன்று நண்பகல் ரெண்டு மணி அளவிலே கிடைக்கப்பெற்ற புள்ளி விவரங்களின் அடிப்படையிலே நாற்பத்தி எட்டு தசம் ஒன்பது ஐந்து வீதமான மக்கள் வாக்களிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்றைய தினம் ஆரம்பமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்கள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த வாக்களிப்பு நிலையங்களில் தேர்தல் பணிகளுக்காக எட்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு அரசு பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல ரெண்டாயிரத்தி நூறு போலீசாரும் பாதுகாப்பு பணிகளிலே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்று காலை ஏழு மணி முதல் வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்களிப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
දැන් කට්ටිය එළියටත් එනවා.
නාවල සංස්කෘතික මධ්‍යස්ථානයේ ජනතාව.
இதெல்லாம் அவங்களும் கேட்டு தாண்டா.
அதுதான் பாருங்க. போடுறான்னு சொல்லி தானே தெரியும்.
போக.
ஒரு கொஞ்ச நேரம் போனால் தான் தெரியும் மக்களுக்கு குழப்பம். ஒன்று, இந்த ரெண்டாவது வாக்கை போட சொல்லி சொன்னா பிறகு அவர்களுக்கு புள்ளடியை போட்டு ரெண்டு மூன்று போடுறதா அப்படி எல்லாம், அதாவது சரியான ஒரு விழிப்புணர்வை இந்த தேர்தல் க திணைக்களம் கொடுக்க இல்லை. இங்கே நான் வடமாநிலத்தை பொறுத்தளவில் எனக்கு மற்ற இடங்களை பற்றி தெரியாது. சரியான முறையில் அதுக்கு ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் அவர்களுக்கு இவையெல்லாம் வடிவாக விளங்கப்படுத்தியிருக்க வேண்டும். பலருக்கு தெரியாது, எவ்வளவு வாக்குகள் வீணடிக்கப்பட போகின்றனவோ தெரியவில்லை. வாக்குகள் போடப்பட்டு விட்டன. இங்கே வாக்கெண்ணும் நிலையத்தில் சுமாராக மக்கள் வந்து கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனினும் ஒரு முடிவும் எடுக்க முடியாத ஒரு ஜனாதிபதி தேர்தல். வழக்கமாக இரண்டு கட்சிகள் கேட்டால் எங்களுக்கு தெரியும் எந்த கட்சி வெல்லப் போகின்றது என்று. இங்கே பலத்த போட்டி நிலவப் போகின்றது. அநேகமாக ரெண்டாவது எண்ணிக்கைக்கு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. நான் இங்கே நான் இந்த இடத்தை மாத்திரம் சொல்லவில்லை. இன்றைய காலையில் நான் கொழும்பில் விசாரித்த பொழுதும் அங்கேயும் மிகவும் பலமாக வாக்களிக்கின்றார்கள். எனவே நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். யாருக்கு நீதியை நிலைநாட்டப் போவதற்கா அல்லது ஒன்றுமே இல்லாத பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை அவர் அங்கீகரிக்கப் போகின்றாராம். ஒன்றுமே இல்லை என்றால் காணி இல்லை, போலீஸ் இல்லை, முக்கியமானது. அதே மாதிரி தான் ஜனாதிபதி அவர்களும் பதிமூன்றாவது திருத்தத்தை. எனவே இதில் ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன? எனவே எங்களுக்கு இருக்கின்ற ஒரே, நாங்கள் முதல் எதற்கு போட வேணும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். பின்னர் போட்டிருக்கின்றோம். என்றாலும் வீணடிக்கக்கூடாது என்றபடியாக ஒரு ஒழுங்கு நிறைய மூன்று பேருக்கு போடும்.
ஓ, வணக்கம். பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்திருந்த நாட்டை ரெண்டு வருடத்திற்குள் மேல் நோக்கி முன்னோக்கி கொண்டு வந்திருக்கின்றார் அம்மான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அப்போ இந்த இன்றைய தேர்தலிலும் அவரை அஹ், வெல்ல வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் அவருக்கு வாக்களித்திருக்கின்றேன். அதே போல எங்களுடைய மக்களும் பெருமளவில் அவருக்கு வாக்களித்து அவருடைய அவரோடு அஹ், இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு நாங்கள் பயணிப்போமாக இருந்தால் கூடிய விரைவில் இன்னும் பல முன்னேற்றங்களை நாடும் மக்களும் அடையும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மீண்டும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் எனது வாக்களிப்பு மையமான கட்டப்பிராய் சனசமூக நிலையத்தில் இப்பொழுதுதான் நான் வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். மக்கள் ஆர்வமாக வாக்களிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களது நிலையத்திலும் மக்கள் சுறுசுறுப்பாக வாக்களிக்கக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் கூட இன்று வாக்களிப்பு முடிந்து இரவு எண்ணப்பட்டு நாளைக்கு தேர்தல் முடிவுகள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் நாட்டில் உள்ள நிலவரங்களின் பிரகாரம் ஐம்பது வீதத்துக்கு மேல் வாக்குகளை எடுப்பவர் தான் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். ஆனால் தேர்தல் களத்தில் உள்ளவர்கள் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை எடுப்பார்களா என்பது இன்னும் ஒரு கேள்விக்குரிய விடயமாக இருக்கிறது. ஆகவே ரெண்டாவது விருப்பு வாக்கு எண்ணக்கூடிய சூழல் ஏற்படலாம். ரெண்டாவது விருப்பு வாக்கு எண்ணக்கூடிய சூழல் ஏற்படுமாக இருந்தால் யார் ஜனாதிபதியானவர் என்று அறிவிப்பதில் கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்படலாம் என்று நாங்கள் கருதுகிறோம். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் மிக பெருமளவில் நாங்கள் மக்களிடம் பேசியிருக்கின்றோம். ஆகவே நான் நம்புகின்றேன் அவர்கள் எங்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திரு பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் அவர்கள் நான் நம்புகின்றேன் வடகிழக்கு தமிழ் வாக்காளர் மத்தியில் ஒரு பெரும்பாலான வாக்குகளை எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
இந்த தேர்தல் இந்த நான் நினைக்கின்றேன் வடக்கிலே மிக அமைதியாக நடந்து கொண்டிருக்கின்றது, மற்ற பகுதியிலும் அமைதியாக நடக்கின்றது. இது ஒரு கடும் போட்டியான தேர்தலாக நான் நினைக்கின்றேன். அண்மை காலங்களிலே நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலே மிக கடும் போட்டியான இருக்கின்றது. இந்த மூவரிலே, அதாவது முதலாவதாக இருக்கக்கூடிய மூன்று பேர்களிலும் ரணில் விக்ரமசிங்க, அனுர திசுநாயக்க, அதே போல சஜித் பிரேமதாஸ் அவர்கள், இந்த மூவர்கள் மத்தியிலும் ஒரு கடும் போட்டி நிலவுவதாக தெரிகின்றது. இதை பலர் பல ஊகங்கள் சொன்னாலும் நான் நினைக்கின்றேன் எண்ணி முடியும் வரையும் சரியான முடிவை எவருமே சொல்ல முடியாது.
இன்று இலங்கை நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மாவட்டபுரத்திலே இன்றைக்கு இருக்கின்ற வாக்களிப்பு நிலையத்தில் நான் வாக்களித்திருக்கின்றேன். முதலாவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானத்தின்படி நான் வாக்களித்திருக்கின்றேன். எங்களுடைய வாக்களிப்பானது எங்கள் மக்கள் மத்தியிலே எங்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய தேசத்தின், தமிழர்களுடைய விடுதலை பெறுவதற்காக இலக்கை கொண்டு நாங்கள் இந்த வாக்களை அளிக்க வேண்டும். அதே போல நான் ஏற்கனவே கூறியதைப் போல, கூட்டங்களில் சொன்னதைப் போல, எங்களுடைய இலட்சியத்துக்காக, தமிழருடைய விடுதலை என்ற இலட்சியத்துக்காக நாங்கள் இந்த வாக்குகளை அளித்திருக்கின்றோம். தனித்தனியே மூவருக்கு வாக்களிந்த வாக்களித்திருந்தாலும் அவையெல்லாம் எங்கள் மத்தியிலே எங்களுடைய இனத்தின் விடுதலையை மையமாக கொண்டு அந்த எண்ணத்தோடு தான் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அதைவிட இங்கே வாக்களித்த எங்களுடைய மக்கள், தமிழ் மக்கள், அவர்கள் தாங்கள் விரும்பியவாறு எங்கள் இனத்தின் விடுதலை மையமாக கொண்டு வாக்களித்திருந்தாலும் எதிர்காலத்திலே அவர்களும் எல்லோரும் நாங்கள் இந்த இனத்தின் விடுதலைக்கான வாக்களிப்பில் ஈடுபட்டவர்கள், இந்த ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பிலே வாக்களித்தவர்கள், அவ்வாறு செயல்படாமல் இருந்தாலும் எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக தமிழ் தேசிய இனத்தினுடைய சார்பில் இருக்கின்ற கட்சிகள், அவர்கள் சார்பிலே இந்த வாக்களித்தவர்கள், நாங்கள் எல்லோரும் இந்த தேர்தல் முடிந்ததற்கு பின்னர் எங்கள் தேசத்தின் இன விடுதலைக்காக ஒன்றுபட்டு ஒரே கட்டமைப்பில் தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்காக உழைப்பதற்கு ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலேயும் கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு இன்று நான் வாக்களித்து வந்திருக்கிறேன். இந்த ரெண்டு வருடம் எங்களுக்கு மூச்செடுக்கிற அவகாசத்தை தந்து இன்றைக்கு அவர் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார். அதே மாதிரி இன்றைக்கு வாக்காளராகிய நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய கடமையை சென்று அடுத்த அஞ்சு வருஷத்தை எங்களுடைய இருப்பை உறுதி செய்யறதுக்காக நாங்கள் வாக்களிச்சோம்.
இன்று நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே காலை ஏழு மணி முதல் சுமூகமான முறையிலே நடைபெற்று வருகின்றது. இன்று நண்பகல் ரெண்டு மணி அளவிலே கிடைக்கப்பெற்ற புள்ளி விவரங்களின் அடிப்படையிலே நாற்பத்தி எட்டு தசம் ஒன்பது ஐந்து வீதமான மக்கள் வாக்களிப்பை மேற்கொண்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மக்கள் தங்களுடைய வாக்களை அளிப்பதிலே ஆர்வமாக காணப்படுகின்றார்கள். தொடர்ந்தும் இந்த மக்கள், எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திலே வசிக்கின்ற மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமையை பூர்ணப்படுத்திக் கொள்வதற்காக முழுமையாக தங்களுடைய வாக்குகளை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரையிலே தேர்தல் தொடர்பாக நாற்பத்தெட்டு முறைப்பாடுகள் நேற்று வரையிலே கிடைத்திருக்கின்றன. இன்று மட்டும் மூன்று முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றது. மூன்றும் சட்ட மீறல்களாகவே காணப்படுகின்றது.
வாக்கெண்ணல் நடவடிக்கைக்காக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி இன்று தயார்படுத்தப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி நூறு எண்ணிக்கையிலான போலீசார் கடமையிலே ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கு மேலாக விசேட அதிரடிப்படையினரும் அங்கு இறக்கப்பட்டு முழுமையாக மத்திய கல்லூரி பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட நிலையிலே காணப்படுகின்றது. இன்று பிற்பகல் நான்கு பதினைந்து மணியளவிலே தபால் மூல வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் பதினாலு வாக்கெண்ணல் நிலையங்களிலே நடைபெற இருக்கின்றது. இருபத்தையாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் மேற்படி பதினான்கு வாக்கெண்ணல் நிலையங்களிலே எண்ணப்பட இருக்கின்றன. இந்த தபால் மூல வாக்களிப்பிலே யாழ்ப்பாணம் மா மாவட்ட நிர்வாக மாவட்டம், அத்தோடு கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்துடைய தபால் மூல வாக்குகளும் எண்ணப்பட இருக்கின்றன. நெடுந்தீவு பிரதேசத்திலே இருந்து வாக்குப்பட்டிகள் விமானப்படையினுடைய உதவி மூலம் ஹெலிகாப்டரிலே எடுத்து வரப்பட ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே நயினாதீவு, எழுவதீவு, அனலைதீவு பகுதிகளிலே இருந்து கடற்படையினுடைய உதவியில உதவியூடாக வாக்குப்பட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரப்பட இருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்திலே இன்று நடைபெறுகின்ற தேர்தலுக்குரிய வாக்குப்பட்டிகள் அனைத்தும் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே கிடைக்கப்பெற்றதும் வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் ஆரம்பமாக இருக்கின்றன. அதற்கேற்ற வகையிலே உத்தியோகத்தர்கள் தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள்.
நீங்கள் போட்டீங்க, போட்டாச்சா?